Hi friends, welcome to Shanthi Craft Creations. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வேஸ்ட் கேஸ்கெட்டில் தான் நம்ம இப்போ ஒரு கிராஃப்ட், சூப்பரான கிராஃப்ட் செய்ய போகிறோம். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ஸோ வேஸ்ட் கேஸ்கெட்டில் இந்த மாதிரி நான் வந்து ஒயிட் சில்வர் டேப் சுற்றிக்கிட்டேன். இது வந்து நம்ம வீடியோவில் காமிச்சுன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் போகும். அதனால் நான் என்ன பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா முன்னாடி சுற்றி வச்சுக்கிட்டேன். ஸோ வந்து இது கிளிட்டர் ஃபோம் ஷீட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. Nine point five into five point five நினைக்கிறேன். நான் வந்து ஃபஸ்ட்டே கட் பண்ணேன், வேறு ஏதோ கிராஃப்ட் பண்ணலான்னு நான் அந்த ரோல் பண்ணேன். கடைசியில் அந்த அந்த ரோலை இதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. உங்கள் சைஸ்க்கு தேவையான அளவு இந்த மாதிரி ரோல் பண்ணி அந்த எட்ஜில் க்ளூகன் போட்டு ஒட்டிக்கோங்க. ஃபெவிகால் கூட போடலாம், பட் ஒட்டுறதுக்கு லேட் ஆகும். ஓகேங்களா, அவ்வளோதான். இந்த மாதிரி நான் நிறைய நான் ஏற்கனவே பண்ணி வச்சிட்டேன். ஒரு சீடி எடுத்துக்கோங்க. இந்த சீடி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்டரில் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு தான் சிடி. ஸோ சீடிக்குள்ளே ஃபோம் ஷீட் வச்சு தான் நம்ம ஒட்ட போகிறோம். ஆரஞ்சும் க்ரீனும் தான் ரெண்டு ரெண்டு கிரா ஃபோம் ஷீட் யூஸ் பண்ண போகிறோம். ரெண்டு ஃபோம் ஷீட் யூஸ் பண்ணி இவ்வளோ அட்டகாசமாக கிராஃப்ட் பண்ண முடியுமான்றதை இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அவ்வளோதான். இப்போ சென்டரில் ப்ளேஸ் பண்ணுங்கள். ப்ளேஸ் பண்ண பிறகு நம்ம சென்டர் எட்ஜை மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சென்டரில் நிற்குதான்றது நமக்கு தெரியும். இல்லை அப்ராக்சிமேட்டாக வைக்கிறனால வைக்கோங்க, ஆஸ் your wish. So இந்த மாதிரி ஒரு ஹோம் டெக்கர் ஐடியாவை நீங்கள் அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ வாங்கினீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு two hundred, minimum two hundred, maximum four hundred வரைக்கும் விற்பாங்க. ஸோ ஜஸ்ட் ரெண்டே ஃபோம் ஷீட்டு, ஒரு ஒரு சில்வர் ஒரு cello tape, glitter cello tape, white silver tape தான். ஸோ இந்த மாதிரி ரோலை நீங்கள் இந்த மாதிரி நான் வைக்கிற மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பேலன்ஸே இந்த சீடிக்கு நடுவில் இந்த ரோல் தான் பேலன்ஸு. வேணும்னா பின்னாடி ஸ்டிக் வச்சுக்கலாம், ஆனால் இது பார்க்கலாம் பண்ணிவிட்டு. நான் இந்த மாதிரி வைக்கலாமான்னு வச்சு பார்த்தேன், அது அந்தளவுக்கு நல்லா இல்லை. அதனால நான் நார்மலாக இதே மாதிரி வச்சுட்டு வரேன், வீல் மாதிரி வச்சுட்டு வரேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு நீங்கள் பேஸ்ட் பண்ணிங்கன்னா இதுவே சப்போர்ட் கொடுத்துரும் பின்னாடிக்கு. ஸோ தேவையில்லாமல் நீங்கள் பின்னாடி எதுவுமே வந்து ஸ்டிக்கோ வேறு எதுவோ ஹேங்லாம் பண்ண தேவையில்ல. ஓகேங்களா? சூப்பராக வரும். ஜஸ்ட்டு நான் வந்து ரெண்டே ரெண்டு மட்டும் ஒட்டி பார்க்குறேன், சப்போர்ட் பண்ண முடியுதான்ட்டு. க்ளூகனில் நல்லா பண்ண முடியுது, நல்லா சப்போர்ட் பண்ணுது, பின்னாடி எதுவும் நிற்காம. இப்போ வந்து நான் எல்லாத்தையும் ஒட்டிட்டேன். ஸோ நமக்கு சப்போர்ட் எதுவும் பின்னாடி தேவையில்லை. இன்கேஸ் நீங்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிக்கின அப்படி அப்படின்னா பின்னாடி வந்து பேப்பர் ஸ்டிக் மாதிரி எதனா பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணி ஒட்டிக்கோங்க. அதெல்லாம் கம்ப்ளீட்டாக பேஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நான் அந்த மிச்சம் இருக்க ஃபோம் ஷீட்டில் இந்த மாதிரி சர்க்கிள் மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். சர்க்கிள் மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு சென்டரில் ஒரு ஃப்ளவர் வைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி மடித்து அந்த சென்டரில் நீங்கள் வந்து க்ளூகன் போட்டு பேஸ்ட் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் க்ளூகன் போடுறத விட இப்படி மடித்து ஸ்டாப்லர் பண்ணிவிடுங்க, அது இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் இது க்ளூகன் தான் போட்டு விட்றேன். அவ்வளோதான், எல்லாத்துக்கும் க்ளூகன் தான் போடணும். நம்ம க்ளூகன் வேறு கொஞ்சம் சரியாக வேலை செய்யல. ஓகேங்களா?
ஸோ சாந்தி கிராஃப்ட் கிரியேஷன்ஸை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா மறந்துடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ கேஸ்கெட்டில் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஐடியா யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது ரொம்பவே ஈஸியான ஐடியா. உங்கள் வீட்டில் இருக்க குட்டி குட்டி பசங்க கூட செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரொம்ப ரிச்சாக இருக்குது. இந்த ஃபினிஷிங் நீங்கள் பார்க்கும்போது நிஜமாவே ரொம்ப ரிச்சாக இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஃபுல்லாக ஃபினிஷிங் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஸோ இது வந்து நம்ம கையில் செஞ்ச மாதிரி இல்லை, ஆக்சுவலாக கையில் ஒரு கிராஃப்ட் பண்ண மாதிரியே இல்லை. இது பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கின மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி ஒன்று காசு கொடுத்து வாங்கினா minimum two hundred four hundred அப்படி தான் வாங்க முடியும். இது மாதிரி ஒன்று ஒன்று ஒட்டுற, இது என்னென்னா ஒட்டும்போது க்ளூகன் போட்டு ஒட்டும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சிடுது அது. ஸோ நான் அப்படி இப்படி சஜஸ்ட் பண்ணி தான் நான் ஒட்டியிருக்கேன். ஸோ சாந்தி கிராஃப்ட் கிரியேஷன்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் நான் ஒரு கேஸ்கட் வீடியோ போட்டிருக்கேன், டூ தௌசண்ட் வியூஸ் வந்திருக்கு. அதே சப்போர்ட்டை அதை விட அதிகமாகவே எனக்கு இந்த கேஸ்கட் வீடியோக்கு நீங்கள் கொடுக்கணும். அந்த லாஸ்ட் கேஸ்கட் வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுக்குறேன், பாருங்கள். சூப்பராக சப்போர்ட் பண்ணிங்க. டுவெண்ட்டி தௌசண்ட் க்ராஸ் ஆயிடுச்சு அந்த வீடியோ எனக்கு. ஸோ அதே மாதிரி இந்த கேஸ்கட்டுக்கும் நீங்கள் எனக்கு அதை விட அதிகமாக சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப எந்துவாக இருக்கும். எனக்கு புதுசு புதுசாக இன்னும் நான் யோசிச்சு பெட்டராக பண்ணுறதுக்கு ஒரு ஐடியாவாக இருக்கும். இப்போ நான் வந்து ஸ்டாப்லர் பண்ணி, எனக்கு க்ளூகன் ஒட்டினா எனக்கு அவ்வளோ இதுவாக இல்லை, ஆனால் ஸ்டாப்லர் ஒட்டிக்கிட்டாவே இந்த ஃப்ளவர் வந்து ரொம்ப அழகாக வரும். ஓகேங்களா? தென் வந்து ரொம்பவே ஈஸியான கிராஃப்ட் தான். ஆனால் அதே டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவே இருக்குது. ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டு ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் தான் என் சேனலில் பார்க்குறாங்க. But near five hundred subscribers இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸும் பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற வீடியோ வரல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிங்கன்னா ஆல் பட்டன் வரும். ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அது ஃப்ளவர் ஷேப்புக்கு வந்துடுது பாருங்கள். கரெக்டாக நான் ஏழு தான் வச்சுருப்பேன். ஆனால் நம்ம அந்த க்ரீன் கலர் வந்து எட்டு ரோல் வச்சோம். நான் ஃப்ளவருக்கு ஏழு தான் வச்சேன். அது வந்து சென்டரில் ப்ளேஸ் பண்ணும்போது பெருசாக ஒன்றும் தெரியல. வேணும்னா நீங்கள் எட்டு கூட வச்சுக்கலாம், அந்த ஒரு ரோக்கு ஒன்று வரா மாதிரி. பட் ஏழு வச்சாலே அழகாக இருக்குன்றதுனால தான் நான் ஏழு வச்சேன். எட்டு வச்சா ஷேப் ஃப்ளவர் ஷேப் வருமோ வராதுன்ற ஒரு டவுட்டில் தான் நான் ஏழு வச்சுருக்கேன். ஏற்கனவே நம்ம ஃபோம் ஷீட்டில் ஒரு ஃப்ளவர் பண்ணியிருக்கோம். அதையும் நான் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுக்குறேன், பாருங்கள். அதுவும் செமையாக இருக்கும். சிம்பிளாக ஃபோம் ஷீட்டில் எப்படி ஃப்ளவர் பண்ணலான்னு. அவ்வளோதான். இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணி க்ளூகன் போட்டு ஒட்டிடணும். இப்போ வந்து குட்டி குட்டி முத்து வச்சு டெக்கரேட் பண்ணலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி பண்ணுங்கள். குட்டி குட்டி முத்து வச்சு நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன் டெக்கரேட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இன்னுமே நீங்கள் டெக்கரேட் வேணா வேணால் பண்ணிக்கலாம். நான் இதுவே நல்லா இருக்குன்னு விட்டுட்டேன்.
அவ்வளோதான், ரொம்பவே அழகாக வந்திருக்கு ஃபினிஷிங்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு நினச்சிங்கன்னா மறந்துடாமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ நல்லா இருக்குது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா மட்டும் லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது இன்னொருத்தவங்களுக்கு சஜஷனில் போய் நிற்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Tata, bye bye, see you next video.